மூணு மற்றும் ஏபி வந்து அஞ்சு அப்படின்னா A cube minus B cube question கேட்டிருக்காங்க. நமக்கு A minus B whole cube formula A cube minus B cube minus three A B into A minus B. இது ஃபார்முலா. வேல்யூலாம் சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சர் வருது. ஏ மைனஸ் பிக்கு வந்து மூணு. ஸோ மூணு cube equal to A cube minus B cube. இதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மைனஸ் த்ரீ ஏபியுடைய வேல்யூ என்ன இருக்குது அப்படின்னா அஞ்சு இருக்குது. ஏ மைனஸ் பியுடைய வேல்யூ வந்து மூணு இருக்குது. A cube minus B cube இதை பேலன்ஸ் பண்ணால் நாற்பத்தி அஞ்சு. இந்த நாற்பத்தி அஞ்சு இந்த பக்கம் வந்தது அப்படின்னா மூணு கியூப் பண்ணால் இருபத்தி ஏழு. இந்த நாற்பத்தி அஞ்சு இந்த பக்கம் வந்ததுன்னா twenty seven plus forty five equal to A cube minus B cube. Balance பண்ணால் செவன்ட்டி டூ. இவ்வளோதான் ஆன்சர்.